Islam த்தை இவன் புரியல அல்லது பிடிக்கல. ஒண்ணு Islam த்தை இவன் புரியாம இருப்பான், இல்லைன்னா அவன் நடைமுறைப்படுத்த பிடிக்காதவனா இருக்கிறான். அந்த அடிப்படையில தான் Islam எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எல்லாரும் ஒரே தாய்க்கு பிறந்தவர்கள் தான், Islam என்பது ஒரு மார்க்கம் தான், இந்த மார்க்கத்தில் பிரிவு இல்லை, இந்த மார்க்கத்தில் வந்து வேறுபாடுகள் இல்லை, உட்பிரிவுகள் இல்லை அப்படின்னு Islam எங்களுக்கு தெளிவா சொல்லிடுது. ஆனா விளங்காத காரணத்தினால் ஒவ்வொருத்தரும் அவன் இஷ்டத்துக்கு Islam த்தை புரிந்து கொள்ற காரணத்தினால அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தப்பு வருது. அதனால இந்த பிரிவுகள்லாம் ஏற்படுகிறது. அது என்ன பிரிவு ஏற்படுகிறது? இப்ப ஷியாங்கிறோம்ல, இந்த ஷியாங்கிறதுக்கும் சன்னிங்கிறதுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு விளங்கிக்கிறங்க. இப்ப நபிகள் நாயகம் அந்த Islam த்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு இறந்து போயிட்டாங்க. இறந்து போன பிறகு அபூபக்கர் என்பவர் அடுத்து ஜனாதிபதியா வர்றார். இப்ப நபிகள் நாயகம் மத குருவா மட்டும் இருக்கல, மத குருவாவும் ஜனாதிபதியாகவும் இருக்கிறாங்க, சக்கரவர்த்தியா இருந்தாங்க. இப்ப நபிகள் நாயகம் இறந்த பிறகு அவங்களுக்கு நெருக்கமான தோழராக இருந்த அபூபக்கர் என்பவர் வந்து அடுத்து எங்களுக்கு ஜனாதிபதியா வர்றார். அவர் இறந்த பிறகு உமர் என்று சொல்லக்கூடிய இன்னொரு தோழர் வந்து நபியுடைய நண்பர் வந்து அவர் ஜனாதிபதி ஆகுறார். அவர் இறந்த பிறகு உஸ்மான் என்பவர் வந்து ஜனாதிபதி ஆகுறார். இந்த உஸ்மான் ஜனாதிபதி மூணாவது ஜனாதிபதி, நபிகள் நாயகத்துக்கு பிறகு மூணாவது ஜனாதிபதியாக உஸ்மான் என்பவர் இருக்கும் பொழுது அவரை கொலை பண்ணி போடுறாங்க. எங்க வச்சு? தலைநகரத்தில் வச்சு அவர் கொல்லப்படுறார், வீட்டில் வைத்து கொல்லப்படுகிறார். நாலாவதாக அலி என்பவர் ஜனாதிபதியா வர்றார். இங்கதான் பிரச்சனை. முதல் ஜனாதிபதி அபூபக்கர் இருக்கிறாரு, முஸ்லிம்கள் ஒரே இனமா தான் இருந்தார்கள். இரண்டாவது ஜனாதிபதியாக உமர் வந்தாரு, முஸ்லிம்கள் ஒரே பிரிவா தான் இருந்தார்கள். மூன்றாவது ஜனாதிபதியாக உஸ்மான் வந்தாரு, முஸ்லிம்கள் ஒரே பிரிவா இருந்தார்கள். நாலாவது ஜனாதிபதியா அலி வந்த உடனே அந்த சமுதாயம் ரெண்டா பிரியுது. எப்படி பிரியுது? இந்த உஸ்மான் கொல்லப்பட்டார்ல மூணாவது ஜனாதிபதி, அதுல இவருக்கு பங்கு இருக்குது, இவர் தான் கொலை செய்ய ஆள் வச்சு கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு சாரார் அவருக்கு எதிராக கிளம்புகிறார்கள். அவருக்கு எதிராக ஒரு சாரார் கிளம்புன உடனே அவருக்கு ஆதரவாக ஒரு சாரார் கிளம்புறாங்க. அதாவது அலி என்பவரை குறைத்து திட்டி ஏசி பழி சுமத்தக்கூடிய ஒரு கூட்டம் உண்டாகுற மாதிரி அலிக்கு சப்போர்ட்டாக அலி என்ற நாலா அலிங்கிற நபிகள் நாயகத்துக்கு மருமகன் வேற, நபிகள் நாயகத்துடைய மகனை கட்டின மருமகன் வேற அலி. இந்த அலி என்பவருக்கு வந்து எதிராக ஒரு கோஷ்டி பயங்கரமா வேலை செய்கிறது, உடனே ஆதரவாக ஒரு கோஷ்டி வேலை செய்கிறது. இந்த ஆதரவா வேலை செஞ்ச கோஷ்டி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த அலியை வந்து அந்த பதவியை தக்க வைக்கிறதுக்காக வேண்டி இல்லாத பொய்களை எல்லாம் அலியுடைய சிறப்பை குறித்து இட்டு கட்டி சொல்ல ஆரம்பித்தார்கள். எப்படி? அலி சாதாரண ஆள் இல்லை, இருக்கிறவர்களே நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அவர் தான். நபிகள் நாயகத்துக்கு பிறகு இந்த ஆட்சி பொறுப்பு வந்து அலிக்கு தான், மருமகனுக்கு தான் வரணும். இந்த மூணு பேரும் தட்டி பறிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து அலியை வந்து கொஞ்சம் இருக்கிற எல்லாரையும் இவனை சிறந்தவர் மாதிரி காட்டி நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தார் தான் ஆட்சிக்கு வரணும், மற்றவங்க ஆட்சிக்கு வரக்கூடாது, அலி வந்து குடும்பத்தார் மருமகனா போயிடுறாரு, அவர்கள் தான் ஆட்சி வந்திருக்கணும், இந்த மாதிரி சொல்ல ஆரம்பித்தவர்கள் அலிக்கு இறைத்தன்மை இருக்கிறதால சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அலிக்கு எல்லாமே தெரியும், இறைவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அலிக்கு தெரியும். அந்த மாதிரி எல்லாம் அலி ஒரு மனிதரை வந்து கடவுள் நிலைக்கு உயர்த்துகிற வகையில அலிக்கு சப்போர்ட்டாக சிலர் பேச ஆரம்பித்தாங்க. இந்த சப்போர்ட்டா பேசுனாங்க பாருங்க, அவங்களுக்கு பேர் தான் ஷியான்னு பேர். ஷியா, ஷியாங்கிறது ஷியா அலி. ஷியா அலிங்கிற சொல்லுதான் ஷியான்னு சுருங்கி போச்சு. ஷியா அலின்னா அலி பார்ட்டி. ஷியா அலி, ஷியாங்கிற சொல்லுக்கு பார்ட்டின்னு அர்த்தம், கட்சின்னு அர்த்தம். ஷியா அலி என்று சொன்னா அலி கட்சின்னு அர்த்தம். அப்ப அலிக்கு ஆதரவாக திரண்ட ஒரு கூட்டம் அலியை கடவுள் நிலைக்கு உயர்த்த ஆரம்பித்து விட்டார்கள். அதை எதிர்த்தவர்களுக்கு பேர் தான் சன்னிங்கிறது. அது எப்படி Islam த்துல மனுஷன் கடவுளாக முடியும்? Islam த்தில் எப்படி வாரிசு முறையில பதவி வர முடியும்? Islam த்தில் எல்லா மனிதரும் சமம்னு சொன்ன பிறகு நபிகள் நாயகத்துடைய குடும்பத்துக்கு தான் ஆட்சி வரணுங்கிறது இஸ்லாமிய கான்செப்டுக்கு மாத்தமா இருக்குது அப்படின்னு எதிர்த்து பேசினவங்க யாரு? சன்னின்னு ஆட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் இறந்து ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகளுக்குள்ள இந்த மாதிரி ஷியாண்டு ஒரு பிரிவாகவும் சன்னின்னு ஒரு பிரிவாகவும் பிரிந்தார்கள். ஆனால் இந்த ஷியாங்கிறவங்க ரொம்ப சுருங்கி ஈரான்கிற ஒரு நாட்டில் மட்டும் அப்படி ஒடுக்கப்பட்டு ஒண்ணுமில்லாம போயிட்டாங்க. பெரிய அளவில் அவங்களுக்கு பலம் கிடையாது. ஷியாங்கிறவங்க ஈரான்ல மட்டும் இருப்பார்கள், ஈராக்கில் கொஞ்சம் இருப்பார்கள். வேற முஸ்லீம் நாடுகள்ல பூரா அந்த ஷியாக்கள்ங்கிறவங்க இருக்க மாட்டாங்க. இவங்க கொள்கை என்ன? செத்து போனால வணங்குறது, மனுஷனை மகான்கிறது, மனுஷங்காலில் விழுந்து கும்பிடுறது, எதையெல்லாம் நபிகள் நாயகம் தடுத்தாங்களோ அந்த மாதிரியான காரியத்தை எல்லாம் செய்வாங்க. இதனால பிரிவு அறியாமையினால இப்படி உண்டாயிட்டாங்களே தவிர, Quran ஐ நீங்கள் வாசித்து ஷியாக்களுடைய நடவடிக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஷியா Islam இலிருந்து விலக்கிடுவீங்க. Quran ல உள்ளதுக்கு அப்படி அப்பட்டமா மீறுவாங்க. Quran ல உள்ளதுல எல்லா மனிதனும் சமம் இருக்கிறது. ஷியா சொல்லுவாங்க நபிகள் நாயகத்து குடும்பம் வசந்த குடும்பம், அவங்க தான் தலைமை பொறுப்புக்கு வரணும், குடும்ப அடிப்படையில் ஆட்சி வரணும்னு சொல்லுவாங்க. பேசிக்கு மாறி போச்சு. அப்ப இந்த மாதிரி செஞ்சவங்க தான் யாரு? ஷியாங்கிறவங்க. இது புரிந்து கொள்வதில் Islam த்தை தப்பாக புரிந்து கொண்ட காரணத்தினால் Quran ல இருந்து புரிந்து கொள்ளாம ஒரு மனிதர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக Islam த்துக்கு தவறான வடிவம் கொடுத்ததுனால இந்த ஷியாங்கிறது ஏற்பட்டுச்சு. இந்த சண்டை பிடிக்கிறாங்கல்ல, அது ஒரு கேள்வி கேட்கிறார். அப்படி பிரிஞ்சுதான் போயிட்டீங்க, எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? ஷியா சுன்னி சண்டை ஏன் போட்டுக்கிறீங்க, யுத்தம் ஏன் நடக்குதுன்னு கேட்டா, இந்த சண்டைக்கு இதெல்லாம் காரணம் கிடையாது. சண்டைக்கு மதமா காரணம், ஒரு மதத்தில் உள்ள உட்பிரிவா காரணம்? சண்டைக்கு லட்சக்கணக்கான காரணம் இருக்குது. ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த அண்ணன் தம்பி சண்டை போட மாட்டாங்க. ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் அண்ணன் தம்பி பிறந்திருக்கிறாங்க. இவன் சொத்தை அவன் எடுத்துக்கிட்டான், அல்ல அவன் சொத்தை இவன் எடுத்துக்கிட்டான், வெட்டிக்கிற மாட்டாங்களா இல்லையா? வெட்டிக்கிறாங்களா இல்லையா? அப்ப ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் கூட சண்டை போடுவாங்க. எதனால? யாராவது ஒருத்தருக்கு அநீதி இழைக்கப்பட்டதா நினைத்தால் அவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிடுவாங்க. ஏன் தமிழனும் மலையாளியும் சண்டை போட மாட்டானா? ஒரு மதத்தில் உள்ள சாதிக்காரங்க சண்டை போட மாட்டாங்களா? கடவுளே இல்லை ஜாதியே இல்லைன்னு சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுக்காரர்கள் வந்து லெப்ட் ரைட்டு அவங்க சண்டை போட்டுக்கிறலையா? இருக்கு. பகுத்தறிவு சொல்லிக்கிற திராவிட கழகத்துக்காரங்க அவங்களே தங்கராசு, வீரமணி, இன்னொருத்தர் யார் ராமகிருஷ்ணன் பிரிவா போய் அவங்களுக்கும் அடிச்சுக்கிறலையா? அது சண்டைங்கிறதுக்கு வந்து மதம் மட்டும் இல்லை, புரிந்து கொள்வதில் தப்பு செஞ்சோம்னு சொன்னா அண்ணன் தம்பிக்கே சண்டை வரும், புருஷன் பொண்டாட்டி சண்டை வருமே, அப்பனுக்கு பிள்ளைக்கு சண்டை வருமே. எத்தனையோ ஊர்கள் அப்பனை புள்ள வெட்டுறான், புள்ளை அப்ப வெட்டிட்டு போயிடுறானே. அப்ப சண்டைக்கு காரணம் வந்து அவனுடைய புரிந்து கொள்வதில் ஏற்படுற தவறு தானே தவிர மதமே இல்லைன்னு நீங்க சொன்னாலும் சண்டை வரும். வழங்குதா? மதத்துல பிரிவே இல்லைன்னாலும் வேற ஒரு காரணம் சண்டை போடுவான். அப்ப நம்ம காவிரிக்கு சண்டை போடுறீங்க, அது என்னங்கிறேன். காவிரி வந்து அவனும் இந்து தானே, நம்மளும் இந்து தானே, இங்க உள்ள அதிகமான மக்கள் அவனும் இந்தியன் தானே, நீங்கள் இந்தியன், தண்ணி விட மாட்டேங்கிறானா இல்லையா? இதுதான் மேட்ரு. விழுப்புரத்தில் உள்ள தண்ணியை நீங்க கடலூர் கொண்டு போனா நீங்க ரோட்ல உட்காந்து வேணாங்கிறீங்க. அப்ப சண்டை வராம என்ன செய்யும்? அப்ப நம்மளுடைய குறுகிய மனப்பான்மையினாலையும் சுயநலத்தினாலையும் நமக்குள்ள சண்டை வரும். அதனால சண்டையை காரணம் காட்ட முடியாது. ஆனா இந்த பிரிவினைக்கு காரணம் Islam இதை அனுமதிக்கல. இஸ்லாமிய அடிப்படையை விளங்காம இந்த ஷியாங்கிற பிரிவு மனிதர்களை கடவுளாக்கி விட்டது, மனிதர்களுக்கு கடவுள் தன்மை கொடுத்தது, செத்து போனவர்களை வணங்கியது, சமாதிகளில் கும்பிட்டு அவங்களுடைய சாஷ்டாங்கம் பண்ணியது. இந்த மாதிரி காரணத்தினால பிரிஞ்சு போயிட்டாங்க.
T N T J video விஷனின் புதிய வெளியீடுகள். சகோதரர் PJ ஆற்றிய உரைகள், திருக்குரான் ஒரு வாழும் அற்புதம், Islam த்தின் பார்வையில் தர்கா, பேய் பிசாசு, வாக்குறுதிகளை வாக்குகளாக்குவோம், சமுதாய நலன் கருதிய T N T J தேர்தல் நிலைப்பாடு, தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தின் நான்கு வகையான செயல்பாடுகள், சகோதரர் அல்தாஃபி ஆற்றிய உரைகள், மறுமை வெற்றிக்கு என்ன வழி, மறுமை வெற்றி யாருக்கு, உளறல்களும் உண்மைகளும் வினாக்களும் விடைகளும், சபை ஒழுங்குகள், வரலாறு அறிவதன் அவசியம், Islam உம் அரசியலும், சகோதரர் சம்சுலுகா ஆற்றிய உரைகள், தனிமனித வழிபாடு, தனிமனித வெறுப்பும் Thowheedh மறுப்பும், வறுமையில் மாநபி, சமுதாய ஒற்றுமைக்கு என்ன வழி, மகத்துவமிக்க துவாக்கள், எம் எஸ் சுலைமான் ஆற்றிய உரைகள், Islam கூறும் மனித நேயம், இஸ்லாமியர்களிடத்தில் பூந்துவிட்ட அனாச்சாரங்கள், சகோதரர் ஃபிர்தௌசி ஆற்றிய உரைகள், Islam த்தின் பார்வையில் மௌலிது, சில்லர்களின் செல்லாத வாதங்கள், நயவஞ்சகமும் சந்தர்ப்பவாதமும், அபு சுஹேல், உணர்வுகளுக்கு கட்டுப்படாதீர், கோவை ரஹமத்துல்லா, தற்கொலை தீர்வாகுமா, அசுரஃபுதீன் ஃபிர்தௌசி, மரண பயமும் மன்னரை வேதனையும், மௌலவி ஃபிர்னாஸ். ஒரு சீடியின் விலை ரூபாய் இருபது மட்டுமே. கூரியர் செலவு தனி. கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number two five two one five double two.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி Jainul Abdeen. தேவைப்படும் வசனங்களுக்கான தெளிவான விளக்கங்கள், அரபு கலை சொற்களுக்கான விளக்கங்கள், எந்த தலைப்பை பற்றிய வசனத்தையும் மிக எளிதாக தேடியெடுக்கும் வகையிலான விரிவான பொருள் அட்டவணை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு, Quran இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான சான்றுகள். இத்துடன் அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் இருநூற்றி நாற்பது மட்டுமே. வெளியீடு மூன் பப்ளிகேஷன்ஸ், நம்பர் மூன்று, போஸ்ட் ஆபீஸ் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number six five six nine zero eight one zero.
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் ஒன் Tamil வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
பதிமூன்று ஆண்டு கால
செய்திகளில் நடுநிலைமை, விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நானூறு, வெளிநாடு ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூறு, தனி இதழ் ரூபாய் எட்டு.
உங்கள் டிராப்ட்களை Muslim Media Trust, number seven, Vadamaraikar Street, second floor, Mannady, Chennai one என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். இமெயில் உணர்வு at rediff mail dot com.